Thalaannan YouTube channel twelfth economics public exam question paper, twelfth economics public exam two thousand twenty five model question paper. நம்ம வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஏற்கனவே வந்து தமிழுக்குள்ளே சிறுவினா குருவினா நெடுவினா போட்டிருக்கோம். அடுத்தால ஆங்கிலம் வரிசையாக போடலான்னு பார்த்தோம். ஆனால் மாணாக்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன சார், மேஜருக்கு ஃபஸ்ட்டு போடுங்க, காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் ஃபஸ்ட்டு போடுங்க சார் அப்படி நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்கான ஃபைவ் மார்க் வந்து நம்ம இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தடவை மாதிரி இல்லாமல் இந்த தடவை வந்து இது ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முக்கியமான கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது கூட நம்ம வந்து என்ன என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பப்ளிக்கில் டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன கேள்வியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணியிருக்கோம். எந்த கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத கூட நம்ம கெஸ் பண்ணி போட்டிருக்கோம். அது இந்த முறை சக்ஸஸ் ஆகுங்கிறது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் ஒரு ஹோப் இருக்குது. முதல் லெசன் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தர நம்ம வந்து யாருக்கு ஆல்ரெடி ரெண்டு கேள்வி இருக்குது. பேரின்ப பொருளியலின் பரப்பெல்லை விவரி, முதலாளித்துவ சமத்துவம் மற்றும் கலத்துவம் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பப்ளிக்கில் அவங்க கேட்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அதில் முதலாளித்துவம் சமத்துவம் கலத்துவம் பற்றி உண்மையை ஒப்பிடுக, அந்த கேள்வி தான் கேட்கறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. லெசன் ரெண்டில் வந்து நீங்கள் தேசிய வருவாய் கணக்கெடும் முறைகள் படிச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து அது இருபத்தஞ்சில் கேட்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தேர்ட் லெசன் தாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு நான் இன்னும் சொல்கிறேன், பின்னாடி வந்து நிறைய கே லெசன் வந்து நீங்கள் படிக்காமல் ஒமிட் பண்ண முடியும். ஆனால் மூணாவது லெசனை நீங்கள் கண்டிப்பாக ஒமிட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நாலு பிக் கொஸ்டின் இருக்குது. வேலையின் வகைகளை வேலையின்மையின் வகையை விவரி, சேயின் அங்காடி விதினை திறனாய்வு செய்க, ஏடிஎஃப் மற்றும் ஏஎஸ்படியான சமநிலை வரைபடம், தொன்மை கோட்பாடு மற்றும் கீன்ஸ் கோட்பாடு இடையான வேறுபாடுன்னு நாலு கேள்வி இருக்குது. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நாலு கேள்வியுமே ரெண்டு ரெண்டு கேள்வி வந்திருக்கு. அதாவது பிக் கொஸ்டினில் இந்த பாடத்துலேருந்து ரெண்டு கேள்வி கேட்காங்க. அதாவது கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு ஒரு கேள்வி இருக்குது, கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ மூணாம் பாடம் படித்தா நம்ம ஒரு பத்து மார்க் ஃபைவ் மார்க் கன்ஃபார்முங்க. இந்த நாலு கேள்வி படித்தா கண்டிப்பாக ஒரு டென் மார்க் நமக்கு வந்து சொலையாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கேள்வி என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலையின்மையின் வகையும் அடுத்து தொன்மை கோட்பாடு மற்றும் கீன்ஸ் கோட்பாடு இடையான வேறுபாடு, இந்த ரெண்டுமே இந்த தடவை கேட்பாங்க அப்படின்னு நான் மூணாம் லெசனில் கேட்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்து லெசன் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கீன்ஸின் நுகர்வு சார்பு உளவியல் வ வரைபடம் மூலம் விளக்குக, பெருக்கி இயங்கும் விதம், முடுக்கி இயங்கும் விதம். இதே மாதிரி இந்த பாடத்தில் ஒரு நாலு கேள்வி இருக்குங்க. இந்த பாடத்துலேயும் வந்து மூணாவது லெசன் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி ஃபோர்த் லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லெசனில் நாம் இந்த தடவை எதிர்பார்க்குற கேள்வி கீன்ஸ் நுகர்வு சார்பின் உளவியல் ரீதியான வரைபடம் கேட்கலாம், அல்லது முடுக்கி இயங்கும் விதினை விதத்தினை விவரிக்க அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். அடுத்தது ஒரு கேள்வி இருக்குது லெசன் அந்த மூலதனத்தின் இறுதிநிலை, அது வந்து இந்த தடவை கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் டாப்பர் அந்த கேள்வியை கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லெசன் ஃபைவ்ல வந்து பாருங்கள். லெசன் ஃபைவ்ல வந்து இர்வின் பிஷரின் பண அளவு கோட்பாட்டினை விளக்குக, பணத்தின் பணிகளை விவரிக்க, வணிக சுழற்சியின் பல்வேறு கட்டங்களை விவரிக்க. மூணு கேள்வி இருக்குது ஃபைவ் அஞ்சாவது லெசனில். நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி ரெண்டு கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க கேட்பாங்க, நான் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி இர்வின் பிஷரின் பண அளவு கோட்பாடு கேட்கணும், அப்படி இல்லைன்னா பணத்தின் பணிகள் கேட்கணும். இந்த ரெண்டில் ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோரில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெசன் நம்பர் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் பொருளாதார மேம்பாட்டில் வணிக வங்கியின் பய பங்கினை விளக்குக. டாப்பருக்கு வணிக வங்கியின் பணிகளை விளக்குக, இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளை விளக்குக, பணவியல் கொள்கையின் நோக்கங்களை விளக்குக. இங்கே நாலு கேள்வி கொடுத்துருக்காங்க. இந்த நாலு கேள்வியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிக வங்கியின் பணிகளை விளக்குக, பணவியல் கொள்கையின் நோக்கங்கள் யாவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெசன் செவனு உள்நாட்டு வணிகத்திற்கும் பன்னாட்டு வணிகத்திற்கும் இடையிலான வேறுபாடுகளை விவரிக்கவும். கண்டிப்பாக கேட்பான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கேள்வி இருக்குது. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத கேள்வி தான், ஆனாலும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அயல்நாட்டு செலுத்துதலின் கூறுகளை அட்டவணை வடிவில் விளக்குக, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வெளிநாட்டு நேரடி முதலீட்டுக்கு இடையே உள்ள தொடர்புகளை விவரிக்க. அடுத்தது பன்னாட்டு பண நிதியத்தின் நோக்கங்களை விளக்குக. எப்படி லெசன் எயிட்டில் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி எதுவாக இருக்கும் அப்படின்னா பன்னாட்டு பண நிதியத்தின் நோக்கங்களை விளக்குக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சமூக பொருளாதார மேம்பாடு டபிள்யூடியின் பங்கினை விளக்குக. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த வருடம் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி நாற்பத்தி அஞ்சாவது ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சார்க் மற்றும் பிரிக்ஸ் பற்றி குறிப்பு வரைக கண்டிப்பாக கேட்பாங்க. அது கூட இன்னொரு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா பத்தாவது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கான காரணம், ஈக்கழிவு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துக்கான காரணம், அது இதில் எழுதாமல் மிஸ் ஆயிருக்கு. நில மாசு குறித்து எழுதுக, அல்லது நில மாசை தடுப்பதற்கான காரணம், நீர் மாசுக்கான காரணம், நீர் மாசை தடுப்பதற்கான வழிகள், ஈக்கழிவுகள் என்றால் இந்த கேள்வி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கேள்வியாக கேட்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு கேள்வி, இது எல்லாமே த்ரீ மார்க்கில் தான் இருக்கும் உங்களுக்கு, ஃபைவ் மார்க்கில் இல்லை. ஆனால் இதெல்லாம் ரெண்டு மூணு சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நீடித்த வளம் அல்லது குன்ற வளர்ச்சி முக்கியத்துவம் நோக்கம். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட்டில் கொடுத்துருக்கறத தவிர எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் தீர்மானிக்கும் பொருளாதார என்ற காரணங்களை விவரிக்கவும். அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கேட்கக்கூடிய கேள்வியாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் பதினோராவது லெசனில் அது வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான திட்டமிடுதல் வகைகளை விவரி, இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அதனால இதை எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். திட்டமிடலுக்கு எதிரான வாதங்களை எடுத்துரைக்கவும். இப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் ரவுண்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வச்சு இந்த ரவுண்ட் போட்ட கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். மொத்தம் முப்பத்து முப்பது கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். இந்த முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாப்பர் எல்லா கேள்வியும் படிங்க. ஸ்லோ லேர்னராக இருக்கவங்க நான் ரவுண்டு போட்டிருக்கேன் அந்த கேள்வியை கண்டிப்பாக படிங்க. ஏன்னா இதுதான் கண்டிப்பாக வரும்னு நான் இந்த முறை எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளில் இதுவும் ஒன்று. இன்னும் என்ன கேள்வி வேணுங்கிறத மாணவர்கள் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thala_annan_youtube_channel சார்பாக வந்து twelfth public exam two thousand twenty five important questions வந்து மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். மாணவர்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களோட பள்ளி தோழர்களுக்கும் இதை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அவங்களும் பயனடையட்டும். நன்றி.